இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? இறந்தவர்களினுடைய இறந்தவர்களை குறிப்பாக நாம் நினைவு கூறுவோம். அவர்களுக்காக நம்மை ஜெபிக்க நமது திரு அவையானது அழைக்கின்றது. அதற்காக நமது திரு அவையானது பரிபூர பலன்களை நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் எட்டாம் தேதி வரை நமக்கு கொடுக்கின்றது. இந்த பரிபூர பலன பலத்தின் வழியாக உத்தரிக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் விண்ணகத்தில் சென்று இறைவனை முகமுகமாக கண்டு தரிசிக்கக்கூடிய வரத்தை பெறுகின்றார்கள். உத்தரிக்கக்கூடிய நிலையில் இருக் உத்தரிக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக நாம் அனைவரும் ஜெபிக்க நமது திரு அவை அழைக்கின்றது. நமது திரு அவையானது நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் எட்டாம் தேதி வரை இந்த பரிபூர பலன்களை கொடுத்திருக்கின்றது. அதற்காக இந்த மண்ணுலகில் வாழக்கூடிய நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து, இரண்டாவது, நன்றாக திருப்பலியில் பங்கேற்று இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது, மூன்றாவதாக நமது திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக ஜெபிப்பது. இந்த மூன்று செயல்களை செய்து கல்லறைக்கு சென்று ஏதாவது ஒரு ஆன்மாவை நினைவிற்கொண்டு அவர்களுக்காக ஜெபித்தால் அவர்களினுடைய ஆன்மாவானது ஒத்தரிக்கின்ற நிலையிலிருந்து விண்ணகத்திற்கு சென்று கடவுளை முகமுகமாக கண்டு தரிச தரிசிப்பதற்கான பாக்கியத்தை பெறும் என்ற ஒரு அறிவுரையை நமக்கு நமக்கு நமது திரு அவையானது கற்றுக் கொடுக்கின்றது. அவர்களுக்கு ஜெபித்து அவர்கள் விண்ணகத்திற்கு சென்று விட்டார்கள் என்றால் நமக்கு என்ன பயன்? நாம் அவர்களுக்காக ஜெபம் செய்கின்றோம், நமது பாவங்களை குருவானவரிடம் அறிக்கையிடுகின்றோம், அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கின்றோம், கல்லறையை கல்லறைக்கு சென்று அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். நமக்கு என்ன பலன் கிடைக்கின்றது?
அவர்கள் விண்ணகத்திற்கு சென்ற பிறகு அவர்கள் நமக்காக நாம் படும் கஷ்டங்கள் வேதனைகளுக்காக அவர்கள் இறைவனிடம் நமக்காக தொடர்ந்து மன்றாடுவார்கள். அதே போன்று நாம் ஒரு நாள் விண்ணகத்திற்கு செல்லும் பொழுது நம்மை வரவேற்பதற்காக அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் என்பதையும் நமது திரு அவை அழகாக போதிக்கின்றது. எனவே இந்த பரிபூல பலன்களை நாம் செய்வதில் தவற வேண்டாம் என்று நமது திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்று நாம் என்ன திருவிழாவை கொண்டாடுகின்றோம்? அனைத்து புனிதர்களினுடைய திருவிழா பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். நமக்கு ஒரு வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கின்றது. ஆனால் நமது திரு அவையானது இதுவரை மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட புனிதமான வாழ்க்கை வாழ்ந்தவர்களை புனித நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றது. அப்படி மூவாயிரத்திற்கு மேல் இருக்கும் பொழுது நாம் எப்படி இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களில் அனைத்து புனிதர்களையும் கொண்டாட முடியும்? கண்டிப்பாக சாத்தியம் கிடையாது. அதற்காக தான் திரு அவை கிபி ஒன்பதாவது நூற்றாண்டிலிருந்து அனைத்து புனிதர்களினுடைய விழாவை நாம் கொண்டாட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நமது திரு அவையை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக வெற்றி பெற்ற திரு அவை, இரண்டாவதாக துன்புறுகின்ற திரு அவை, மூன்றாவதாக பயணிக்கும் திரு அவை. வெற்றி பெற்ற திரு அவை என்றால் நமக்கு இன்றைய புனிதர்களினுடைய திருவிழா தான் ஞாபகத்துக்கு வரணும். ஏனென்றால் இவர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடித்துவிட்டு உத்தரிக்கின்ற நிலைமை நிலையிலிருந்து மாறுபட்டு கடவுளை கடவுளோடு விண்ணகத்தில் அவரை முகமுகமாக தரிசித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் திரு அவையானது வெற்றி பெற்ற திரு அவை என்று குறிப்பிடுகின்றது. இரண்டாவதாக துன்புறுகின்ற திரு அவை. துன்புறுகின்ற திரு அவை என்பது மனிதர்களாக இருந்து தங்களினுடைய பாவ நிலைகளை கடந்துவிட்டு அவர்கள் இறந்த பிறகு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், மனிதர்கள் உடலோடும் ஆன்மாவோடும் இருக்கக்கூடியவர்கள். இந்த ஆன்மாவானது கடவுள் மனிதர்களுக்கு கொடுக்கும் பொழுது மிகவும் தூய்மையான ஆன்மாவாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றார். ஆனால் கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரத்தினால் மனிதர்களாகிய நாம் அனைவரும் மனித பலவீனத்தால் பாவங்கள் செய்ய முற்படுகின்றோம். அப்படி பாவம் செய்வதால் இந்த தூய்மையாக கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆன்மாவை நாம் அனைவரும் தூய்மையற்ற நிலைமைக்கு நாம் இட்டு செல்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட ஆன்மாக்கள் உத்தரிக்கின்ற நிலையில் இருந்து அவர்கள் செய்த பாவங்களுக்காக துன்பப்பட்டு துயரப்பட்டு அவர்களை ஒரு தூய்மையான நிலைமைக்கு உருவாக்கிய பிறகு அவர்கள் அந்த உத்தரிக்க நிலையிலிருந்து விண்ணகத்திற்கு செல்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் தெரியும் கடவுள் தூய்மையானவர் என்பது. எனவே தூய்மையானவரை காண ஒரு பாவம் நிறைந்த ஒரு ஆன்மா செல்ல முடியாது. எனவே அந்த ஒரு ஆன்மா தூய்மையானதாக்கப்பட்டு அதை நாம் செல்லும் பொழுதுதான் அவரை முகமுகமாக தரிசிக்க முடியும். மூன்றாவதாக நாம் பயணிக்கும் திரு அவை. உலகில் வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் பயணிக்கும் திரு அவையாக நமது திரு அவை திரு அவை சொல்லுகின்றது. மண்ணுலகில் நாம் வாழும் பொழுது பாவங்கள் செய்வது இயல்பு. மனிதர்கள் அனைவரும் பாவத்திற்கு உட்பட்டவர்கள். பாவம் என்பது நம்மில் இருக்கக்கூடியது. இருப்பினும் மனிதர்கள் அனைவரும் இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா எப்பொழுதுமே தீமைக்கும் நேர்மைக்கும் சண்டை நடந்து கொண்டே இருக்கும். அதே போல தூய ஆவிக்கும் தீய ஆவிக்கும் சண்டை நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியாக மனிதன் ஒரு படை வீரனை போன்று, படை வீரன் எவ்வாறு தனது படைக்களத்தில் எதிரியை வென்று வெல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ அதே போன்று தூய்மையான ஆன்மாக்களை கொண்ட நாம் அனைவரும் இந்த சாத்தானை வென் வெற்றி கொள்ள வேண்டும் என்று நாம் அனைவரும், எனவே நாம் அனைவரும் ஒரு படை வீரரை போன்று செயல்பட வேண்டும் என்று நமது திரு அவையானது அழைப்பு விடுக்கின்றது. நம்ம நம்ம ஊர்கள் எல்லாம் பார்ப்போம், இல்லை நம்ம தெருக்கள் எல்லாம் பார்ப்போம். ஒரு முனிவர் வந்து ஒரு முனிவர்கிட்ட ஒரு சாதாரண மனிதர் போகிறார். போயிட்டு கேட்குறார், முனிவரே, நான் இந்த உலகத்தில் பார்க்குறேன் நிறையா மக்கள் தங்களினுடைய திருமண வாழ்க்கையில் விவாகரத்து நடந்து கொண்டே இருக்கின்றது. அதே போல் பார்த்தா துறவற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய வாழ்க்கையை விட்டு விட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து விடுகின்றார்களே, இதெல்லாம் ஏன் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர்கிட்ட போய் ஒருத்தவர் கேட்கும் பொழுது முனிவர் அழகாக சொல்லுகிறார், உங்கள் தெருக்களில் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாய்கள் நிறைய நாய்கள் நின்று கொண்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நாய் ஓட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய நாய்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு அதோட சேர்ந்து ஓடும். ஆனால் இந்த நாய்கள் எல்லாத்துக்கும் எதற்காக ஓடுகிறது, ஏன் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. ஆனால் அந்த முதல் நாய் எதுக்காக ஓடுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா அது எதையோ ஒன்றை பார்த்துருச்சு, அதை கண்டிப்பாக நான் போய் பிடிச்சிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தனது விருப்பத்தோடு வேகமாக ஓடுகிறது.
களைப்புகள் வந்தாலும் அந்த இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த இலக்கை அடைந்த பிறகுதான் திரும்புகின்றது. மாறாக அந்த நாயை பார்த்துட்டு, ஓடக்கூடிய நாயை பார்த்துட்டு போகக்கூடிய மீதி எல்லா நாய்களும் வழியிலேயே தனது களைப்புகளால் நின்று விடுகின்றது. ஒரு இலக்கே இல்லை, எதுக்காக ஓடுச்சு அப்படிங்கிற ஒரு இலக்கே கிடையாது. அதே போன்று நாம் அனைவரும் நமது இலக்கு என்பதை, நமது இலக்கை நாம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். நமது இலக்கு என்ன? தூய்மையாக வாழ்வது, பரிசுத்தமிக்க வாழ்க்கை வாழ்வதுதான் நமது இலக்கு. ஒவ்வொரு மனிதரினுடைய இலக்காக இது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாயை பார்த்துட்டு மீதி எல்லா நாய்களும் ஓடுறதுனால எல்லாம் அப்படியே நின்று போயிடுது. நாம் நமது இலக்கு சரியாக தெரிந்திருந்தால் மட்டுமே அந்த இலக்கை அடைய வேகமாக ஓட முடியும். எனவே இந்த மண்ணகத்தில் வாழும் பொழுது நமது இலக்கு விண்ணகத்தை அடைவது. ஏனென்றால் நாம் அனைவரும் இந்த மண்ணகத்தை சொந்தம் கொண்டாட முடியாது. நாம் அனைவரும் மறு உலக வாழ்க்கையில் விண்ணகத்தில் இருக்கும் பொழுதுதான் விண்ணகத்தை தான் நாம் சொந்தம் கொண்டாட முடியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே தூய்மையான வாழ்க்கை வாழ்வது என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் தலையாகிய கடமையாக இருக்கின்றது. இந்த தூய்மையான வாழ்க்கையை நம்ம எப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்வது? அதற்காகத்தான் அழகாக திரு அவை கொடுத்திருக்கின்றது. நாம் நமது சுதந்திரத்தினால நிறைய பாவங்கள் செய்ய முற்படலாம். இருப்பினும் அந்த பாவத்தை கழுவுவதற்குத்தான் பாவ சங்கீர்த்தனம், ஒப்புரவு என என்னும் அருள் அடையாளத்தை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த நாட்களில், குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்தில் இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய தருணங்களில் நாம் அனைவரும் குருவானவரிடம் சென்று நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நமது பாவங்களை கழுவி தூய்மையான உள்ளத்தோடும் நமது ஆன்மாவை தூய்மையாக வைத்து கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்வோம். நம் இறைவன் நம்மோடு என்றும் இருந்து நம்மை தூய்மையான வாழ்க்கை வாழ வழிநடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையில் நமது பயணத்தை தொடர்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.